ஒருமுறை ஒரு ஏழை விவசாயி காட்டில் உழைத்துக் கொண்டிருந்தான். அப்போது தாகத்தால் மயங்கி விழுந்த ஒரு முதியவரை அவன் கண்டான். தன்னிடமிருந்த சிறிதளவு உணவையும் நீரையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த முதியவருக்கு அளித்தான்.
Partake of this offering, Your kindness
அவனின் கருணையால் மகிழ்ந்த அந்த முதியவர் சாட்சாத் மகாவிஷ்ணுவின் அம்சமாகி ஒரு மந்திரத்தை உபதேசித்து மறைந்தார்.
be upon you.
பக்தியுடன் தவம் செய்த விவசாயியின் முன் mahalakshmi தேவி தோன்றினாள்.
Arise, my devotee, your devotion is rewarded.
அவள் புன்னகையுடன் கூறினாள், சுத்தம், இன்சொல் மற்றும் பிறருக்கு உதவும் மனம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அங்கே நான் தானாகவே வந்து தங்குவேன்.
Grace fills our home, sister.
அன்று முதல் விவசாயி உழைப்பையும் அன்பையும் வாழ்க்கையின் மூலதனமாக கொண்டான்.
Yes, brother, it overflows.
அவன் இல்லத்தில் செல்வம் மட்டுமல்ல, நிம்மதியும் நிரந்தரமாக குடியேறியது.
Share this with the village, let all be blessed.
நீதி. mahalakshmi பணத்தில் மட்டுமில்லை, தூய எண்ணங்களிலும் கருணையிலும் தான் வாழ்கிறாள்.